வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு வாழ்வியல் பதிவு வலைதளங்களில் படித்தது. இந்த காலகட்டங்களில் இதை பற்றியும் சொல்லணும். குறிப்பாக இந்த கால இளைஞர்களுக்கு ஒரு புரிதல் வரணும், பெற்றோர்களுக்கு ஒரு புரிதல் வரணும். எமோஷ்னல் டிசிஷன்ங்கிறது எந்த விதத்தில் நம்ம லைஃப்பை பாதிக்கும்ங்கிறத எல்லோரும் புரிஞ்சுக்கணுங்கிறது என்னோடய நோக்கம். அதனால் சிறு வயதில் நாம் செய்யும் ஒரு சிறு எமோஷ்னல் மிஸ்டேக்னு சொல்லலாம், தப்புன்னு சொல்லலாம், தவறுன்னு சொல்லலாம். அது ஃப்யூச்சரில் நம்ம லைஃப்பை எப்படிலாம் கொண்டுட்டு போகும்ங்கிறதுக்கான பதிவு இது. அதனால் கொஞ்சம் கவனமாக காது கொடுத்து கேளுங்க. குறிப்பாக மற்றவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த காலத்தில் எவ்வளோ பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க, எவ்வளோ பிள்ளைகள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சொல்ல முடியாமல் முழுங்க முடியாமல் அவங்க லைஃப்பை நரகமாக்கிக்கிட்டு வாழ்க்கை. அதை தவிர்ப்பதற்கு இதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஓடிப்போகும் திருமணங்கள்ங்கிற தலைப்பில் இது. பெற்றோருக்கு தெரியாமல் ரகசியமாக ஓடிப்போய் திருமணம் செய்வது ஒரு ஃபேஷன் போல் ஆகிவிட்டது இப்போது. சினிமாக்கள் அதற்கு ஒரு காரணம். அதன் பின்விளைவுகள் தெரியாமல் இளமை வேகத்தில் அதையும் அனுபவித்து பார்த்து விடலாமே என்ற எண்ணம் சிலருக்கு ஏற்படத்தான் செய்கிறது. ஆனால் பெற்று வளர்த்த பெற்றோரை பிள்ளைகளை பெருமைப்படுத்த வேண்டிய முக்கிய தருணமாக திருமணத்தை சமூகம் பார்க்கிறது. தனது மகனோ மகளோ தனக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொள்ளும்போது தமது கௌரவத்துக்குரிய வாய்ப்பு அதன் மூலம் பறிப்போகிறது என்று தான் பெரும்பாலான பெற்றோர்கள் கூறுகிறார்கள். சரி, இளைஞர்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்ள என்ன காரணம்? கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அது என்னன்னு பார்க்கலாம். எங்களால் சமாளிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வலுப்பதால் தான் வீட்டை விட்டு ஓடிப்போகிறோம். என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறும் போது தப்பித்துச் செல்வது மட்டுமே தெரிந்த வழியாக இருக்கிறது. அதனால்தான் அந்த வழியை தேர்வு செய்கிறோம் என்கிறார்கள் ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்ட ஜோடிகள். ஆனால் இதில் இருக்கும் உண்மை ஒன்றை ஓடிப்போகும் ஜோடிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களையே சமாளிக்க தெரியாமல் தப்பி ஓடும் இவர்கள் எதிர்காலத்தில் இந்த சமூகத்தை எப்படி எதிர்கொள்வார்கள்? எதிர்காலத்தில் இவர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஓடி ஒளிந்து தானே ஆக வேண்டும் என விரும்புவார்கள். பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெல்லும் வெற்றிகரமான தம்பதிகளாக இவர்களால் மாற முடியாதே. சமூகம் என்பது பல்வேறு மனிதர்களின் தொகுப்பு. இந்த சமூகத்தின் சூழ்நிலைகளையும் எண்ண ஓட்டங்களும் கருத்துக்களும் பெரும்பாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். திருமணத்தை அன்றும் இன்றும் இந்த சமூகம் ஒரே மாதிரியாகத்தான் பார்க்கிறது. தங்கள் மரபு ரீதியாகத்தான் திருமணம் நடக்க வேண்டும் என்று சமூகம் எதிர்பார்க்கிறது. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதை பெற்றோர்கள் கடமையாக மட்டுமல்ல உரிமையாகவும் எடுத்துக்கொள்கிறார்கள். நேற்று வந்த காதல் அந்த உரிமையை அவர்களிடமிருந்து பறித்துவிடு.
என பயப்படுகிறார்கள், கருதுகிறார்கள். திருமண கனவு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களது பெற்றோர்களுக்கும் உண்டு. அதை பற்றிய கௌரவ கனவு பல வருடங்களாக அவர்களிடம் இருந்து கொண்டிருக்கும். தங்கள் மகள் அல்லது மகள் ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்ளும்போது பல வருட கனவும் கௌரவமும் கலைந்து போய்விட்டதாக கருதுகிறார்கள். திருமணத்தில் பெற்றோர்கள் மட்டுமல்லாது உறவினர்களுக்கும் கனவு இருக்கிறது. அதனால்தான் தன்னுடன் இருக்கும் உறவுகளையும் கௌரவப்படுத்தும் விதத்தில் இந்த திருமணம், இந்திய திருமணங்கள் அமைத்திருக்கிறார்கள். திருமணத்தின் போது நடக்கும் சம்பிரதாயங்கள், வழிமுறைகள் அனைத்தும் உறவினர்களையும் மகிழ்விக்கும் விதமாக இருக்கும். அப்படிப்பட்ட பாதுகாப்பு நிறைந்த பாரம்பரியத்தை உதறிவிட்டு ஓடுவது நல்ல தொடக்கம் அல்ல. இதில் குறிப்பிடத்தக்க இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்ட ஜோடிகளில் பலர் குறிப்பிட்ட காலம் தாக்குப்பிடிக்கிறார்கள். பின்பு பிறந்த வீட்டிற்கு வருகிறார்கள். தங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் திரும்புகிறார்கள். என்ன செய்தாலும் பெற்றோர்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார்கள் கொள்வார்கள் என்ற வரட்டு தைரியம் சிலரை ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்ள தூண்டுகிறது. காதலித்து திருமணம் செய்து கொள்வதில் தவறு இல்லை. ஆனால் அந்த திருமணம் சமூக அந்தஸ்தை பாதுகாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்வதில் ஒரு த்ரில் இருப்பதாக கருதி அதை செய்ய துணியக்கூடாது. அதில் எந்த அளவுக்கு நியாயம் இருக்கிறது என்று அவசரப்படாமல் சிந்திக்க வேண்டும். ஓடிப்போய் திருமணம் செய்யும் போது கூட வரும் நண்பர்கள், நண்பிகள் பிரச்சனை வரும்போது எத்தனை பேர் கூட இருப்பார்கள், உதவுவார்கள் என்று சிந்திக்க வேண்டும். பிரச்சனையின் போது ஒருவர் கூட வரமாட்டார்கள் என்பது நிதர்சனம். குழந்தை பிறப்பு முதல் வளர்ப்பு, வேலை அல்லது தொழில், சமூக பாதுகாப்பு இதெல்லாம் ஓடிப்போய் செய்யும் திருமணத்தில் கிடைக்காது. ஓடிப்போய் செய்யும் திருமணத்தில் அம்மா, அப்பா, சகோதர சகோதரி, மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா, தாத்தா, பாட்டி இப்படியான உறவுகளையும் கூட படித்தவர்கள், அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள், பழகியவர்கள், நட்புகள் நிரந்தரமாக இழக்க வேண்டி வரும். ஓடிப்போய் திருமணம் செய்யும் தம்பதிகள் இதுவரை அவர்களுக்கு சமூகத்தில் இருந்து வந்த மரியாதை, அந்தஸ்து இழக்க வேண்டி வரும். அதனால் உள்ளூரில் இருக்க முடியாது, வெளியூர் சென்றால் திக்கு தெரியாத காட்டில் விட்ட கதைதான். இதிலிருந்து மீண்டவர்கள் ஒரு 5%, மீதி அந்த 95% என்ன ஆனார்கள் என்று யோசித்து பாருங்கள். அந்த 5% கூட வெற்றி பெற்றிருக்காது என்பதுதான் ஆழமாக ஊன்றி பார்த்தால் தெரியும். மீதி 95% ஓடிப்போய் திருமணம் செய்யும் அனைவரும் ஏன் இப்படி செய்தோம், தவறு செய்து விட்டோம் என்று ரொம்ப விரைவில் உணர்ந்து விடுவார்கள். இதில் ஒரு சில பெற்றோருடன் தொடர்பு கொண்டு கொஞ்சம் உறவை மீட்டு எடுத்துக்கொடு சம்பவங்களும் நடக்கிறது. மீதி உள்ள அனைவரும் காலவெள்ளத்தில் சிக்கி சின்ன பின்னமாகி வாழ்க்கையை தொலைத்து எங்கு இருக்கிறோம் என்று தெரியாமல் போகிறார்கள். முரட்டு தைரியத்துடன் ஓடி போய் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு அதன் பின்னால் இருக்கும் இவ்வளவு பிரச்சனைகளையும் எண்ணி பார்க்க வேண்டும். ஓடிப்போகும் தம்பதிகளை விட்டு அவர்களது வாழ்க்கையும் நிம்மதியும் ஓடிப்போய்விடும். வாழ்க்கை ஓடாமல் இருக்க பெற்றோர் அனுமதியுடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இரண்டு பேரின் குறுகிய கால சந்தோஷத்துக்காக பல பேர் இரண்டு குடும்பங்களின் நிம்மதியை கெடுப்பதை விட பெற்றோர் செய்து வைக்கும் திருமணம் சிறந்தது. பெற்றோர்களுக்கு இதில் முக்கிய பொறுப்பு உண்டு. மகனோ மகளோ காதலிப்பதாக திருமணம் செய்வதாக சொன்னால் உடனே கோபப்பட்டு தாம் தூம் என்று அடிப்பதோ திட்டுவதோ மிரட்டுவதோ கடுமையாக கட்டுப்பாடுகளை விதிப்பதோ எதிர்மறை விளைவுகளையே கொடுக்கும். வீம்புக்குன்னு நாம் எதையும் செய்ய வேண்டாம். அதனால் அந்த இளைஞர்கள் இளைஞர்களும் வீம்புக்காக எதையும் செய்ய துணிந்து விடுவார்கள். அதனால் அப்படி விஷயம் தெரிந்தால் முதலில் அவர்களிடம் முடிவு எடுப்பதில் சிறிது கால கொஞ்சம் டைம் கேப் அவகாசம் சொல்லிவிட்டு, அவர்கள் காதலிப்பவர்கள் நல்லவர்களா, நம் குடும்பத்துக்கு ஒத்துப்போகுமா என்பதை நன்கு விசாரித்துவிட்டு, ஒத்துப்போகும் என்றால் மனம் வந்து பெரியோர்களை வைத்து பேசி திருமணம் செய்து வைப்பது உத்தமம். அப்படி இல்லை, ஒத்துப்போகாது, பிரச்சனை வரும் என்று நன்கு தெரிந்தால் உணர்ந்தால் பிள்ளைகளை அமைதியாக கூப்பிட்டு பின்விளைவுகளை ஆதாரத்துடன் எடுத்து சொல்லவும், தாய் தனியாக தந்தை தனியாக அவர்கள் பாணியில் புரிய வைக்க முயற்சி செய்ய வேண்டும். பிள்ளைகள் யாரிடம் அதிகமாக பழகக்கூடியவர்கள், அதாவது அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, சகோதர சகோதரி, தாத்தா, பாட்டி, இப்படி யார்கிட்ட அதிகமாக பழகுவாங்களோ அல்லது நட்புகள்கிட்ட அதிகமாக பழகுனா அவங்க மூலியமாக சொன்னால் மறுக்க மாட்டார்களோ அவர்கள் மூலமாக மென்மையாக சொல்லி புரிய வைக்க வேண்டும். அடுத்து உடனே இடமாற்றம் ஊர் மாற்றம் செய்து பிள்ளைகள் சூழ்நிலை முற்றிலும் பிஸியாக இருக்குமாறு அமைத்து கொள்ள வேண்டும். ஓய்வே கொடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். 3 மாதத்திலிருந்து 6 மாதத்திற்குள் பெற்றோர் பார்க்கும் வரனின் சாதகங்களை எல்லாம் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி புரிய வைத்து உடனே திருமணத்தை நடத்திவிட வேண்டும் என்று சொல்லி இந்த ஓடிப்போகும் திருமணத்தில் உள்ள குறைநிறைகளை சொல்லி அதற்கான தீர்வையும் சொல்கிறாங்க. இந்த ஓடிப்போகும் திருமணங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கஷ்டப்படுறவங்கள தாங்க நான் திரும்ப திரும்ப பார்த்துட்ருக்கிறேன். வாழ்க்கையில் அவங்க என்ன சாதிச்சாங்க என்ன பல பேரோட மனதை நோகடித்தது தான் அவங்க செஞ்ச சாதனையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு புரியும் விதத்தில் இந்த பதிவை மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். யாராவது ஒருவருக்கு விழிப்புணர்வு பெற்றோர்களுக்கோ அது பிள்ளைகளுக்கோ வந்தால் நலம். வாழ்க வளமுடன்.